மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம் அப்படின்னு நம்ம உடம்புக்கு தகுந்தது மாதிரி நம்ம சாப்பாட்டையும் மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி இந்த மழை காலத்துக்கு நல்ல வாய்க்கு நல்ல புளிப்பு உரப்பாக ஒரு மிளகு பூண்டெல்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னாக்கா அப்படி தான் இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த இதை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது, கொதிக்கும் போதே அப்படி தலை தள்ளண்டு அப்படியே ஒரு மாதிரி தக தக தங்க வேட்டை மாதிரி அப்படியே மின்னுது பாருங்கள் இந்த பூண்டு குழம்பு. இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப சிம்பிள் இந்த குழம்பு வைக்கிறதுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நான் ரெண்டு குழிக்கரண்டி சின்ன கரண்டியால் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றுறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொருளை ஒரு வாரம் இல்லை நம்ம வெளியில் வச்சுருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த நல்லெண்ணெய் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நல்லெண்ணெய் நம்ம இந்த சமயத்தில் நிறைய சேர்க்குறது. இப்போ இது கூட ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம். மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கோங்க, காரம் நல்லா தேவைப்பட்டுச்சுனாக்கா. இப்போ மூணு ஸ்பூன் அளவு முழு மல்லி, முழு மல்லியையும் இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் லேசாக அப்படியே பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்குவோம். இந்த மாதிரி மசாலாவை வறுத்துட்டு நல்லெண்ணெயில் நம்ம இந்த குழம்பு செஞ்சு ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ இல்லை ஒரு சில்வர் டப்பாலையோ அப்படியே எடுத்து மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கனாக்கா ஒரு வாரம் வரைக்கும் நமக்கு அப்படியே இருக்கும். வெளியூர் போகிறது மாதிரி இருந்தால் கூட இந்த குழம்பு வச்சு எடுத்துகிட்டு போகும்போது ரெண்டு நாளைக்கு நம்ம அப்படியே வெளியிலேயே வச்சு நல்லா சாப்பிட்லாம். இது கூட ஒரு சின்ன தக்காளி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் இந்த குழம்பு வைக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கங்க. இப்போ இது கூடவே உப்பும் கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை இருந்துச்சு, அதையும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பச்சையாக கருவேப்பிலையோ சேர்த்துக்கங்க. நான் காஞ்சது தான் இருந்துச்சு, அதனால் காஞ்சதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கி நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அதுக்கு பிறகு அதே பேன்லேயே ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அதே மாதிரியே நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. இது நல்லெண்ணெய் அதிகமாக சேர்க்கறதுனால நம்ம உடம்புக்கு ஒன்றும் கெடுதல் கிடையாது. நான் எப்படியும் இந்த குழம்ப ரெண்டு நாளைக்கு வச்சுருந்து சாப்பிடுவேன். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவு வெந்தயம், தாளிப்பு வடகம் அதே மாதிரி கால் ஸ்பூன் தாளிப்பு வடகம் போட்டு செஞ்சு பாருங்கள், வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட கடுகு ஒரு கால் ஸ்பூன் அதே மாதிரி நீங்கள் போட்டுட்டு இந்த கடுகு லாஸ்ட்டாக போடுன்னு, அப்போ தான் கொஞ்சம் சரியாக நமக்கு வெடித்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு இதில் நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு ஒரு கைப்பிடி அளவு நான் இதில் சேர்க்குறேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு நான் இதில் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பூண்டு நமக்கு உடம்புக்கு சூடு அப்படின்னு சொன்னாலும் சின்ன வெங்காயம் குளிர்ச்சி. இது ரெண்டும் நமக்கு சேரும்போது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த பூண்டு, சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய் இது மூணையும் ஒன்றா கலந்த இந்த குழம்பு மழை நேரத்தில் அடிக்கடி நம்ம வீட்டை பெரியவங்க வச்சு சாப்பிட்ருக்குறாங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்க்குறேன். மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மசாலா தூளியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவு குழம்பு மசாலா தூள் இதில் சேர்க்குறேன். குழம்பு மசாலா தூள் சேர்க்கும்போது இன்னும் உங்களுக்கு இந்த குழம்பு நல்ல டேஸ்ட்டு தூக்கி காட்டும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்குவோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் வறுத்துட்டு நம்ம இதில் முழு மல்லியை இதில் சேர்த்துருக்குறோம். உங்கள்கிட்ட முழு மல்லி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த சமயத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள், தனியாக அரைச்ச மல்லித்தூளை இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இப்படி நம்ம கிண்டிக்குவோம். இப்போ ஓரத்தில் இந்த மாதிரி பாருங்கள், எண்ணெய் உங்களுக்கு பிரிஞ்சு வர்றது மாதிரி இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணியை இதில் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். இப்போ இந்த தண்ணியை ஊற்றி அப்படியே நம்ம இந்த மசாலா எல்லாத்தையும் பெரட்டி விடுவோம். இப்போ பச்சை வாசனை நமக்கு இல்லாமல் இருக்கும். அதனால தான் நம்ம கொஞ்சம் தண்ணி கழுவி இந்த மிக்சியை இப்படி ஊற்றுறது. ஃபஸ்ட்டே நம்ம கழுவி ஒன்றாவே சேர்த்து ஊற்றாமல் ஃபஸ்ட்டு மசாலாவை மட்டும் போட்டுட்டு அதை நல்லா கிண்டி விட்டுட்டு எண்ணெய் லேசாக பிரிஞ்சு வரும்போது கொஞ்சம் அதில் மிக்சியை கழுவி தண்ணியை ஊற்றிட்டு உப்பையும் கொஞ்சம் சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் கொதிச்சிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஓப்பன் பண்ணி இப்படி பாருங்கள், அப்படியே உங்களுக்கு எண்ணெய் மேலே எப்படி தக தகண்டு அப்படியே கொதிச்சு வருதுன்னு பாருங்கள். பார்க்கும் போதே நல்லா தெரியும் உங்களுக்கு. ஒவ்வொரு குழம்புக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அதனால தான் நம்ம வீட்டு பாட்டிலாம் செய்யும் போது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக போட்டு செய்வாங்க. எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சி ஊற்றி செஞ்சிட மாட்டாங்க. இப்போ நான் ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை லிட்டரு அளவுக்கு தண்ணியில் இதை கரைச்சி வச்சுருக்கேன். லெமன் சைஸுனாக்கா ஒரு நூறு கிராம் அளவு புளி இருக்கும், அவ்வளோதான். நான் இப்போ செய்ய போகிறது இது நாலு பேருக்கான அளவு. அதனால் அரை லிட்டர் அளவு இதில் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியாக ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்கனாக்கா நமக்கு கொதித்து அது சுண்டி வரும்போது ரொம்ப லேட்டாகும். அதனால் அரை லிட்டர் அளவு தண்ணி போதும். ரெண்டு தடவை நீங்கள் புளியை கரைச்சி அரை லிட்டர் அளவே நீங்கள் ஊற்றிக்கங்க. இப்போ இதை அப்படியே மூடி வச்சுருவோம். மூடி சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் அது பாட்டுக்கும் கொதிக்கிட்டோம். நமக்கு மற்ற வேலையெல்லாம் நம்ம முடிச்சுட்டு இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா, ஆஹா, பார்க்கும்போதே இது சூடாக ஒரு தட்டில் சோறை போட்டுட்டு இதை அள்ளி நம்ம அப்படியே ஊற்றி பிசைஞ்சி ஒரு முட்டை ஆம்லெட் போட்டுட்டு அது கூட ஒரு அப்பளத்தை வச்சு நம்ம சாப்பிடும்போது ஆஹா ஆஹா டேஸ்ட்டு பிரியாணிலாம் தோற்று போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு நம்ம சளி தொந்தரவும் நமக்கு வராது. நெஞ்சில் சளி கட்டி இருக்கிறதும் சீக்கிரமாக நமக்கு சரியாயிடும். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே என்னுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?